ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். சில ஸ்ரீ காஞ்சி மகாபெரிவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வெளியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற ஆவணி மாத பலன். எல்லாருமே ஆடி பிறந்த ஆடி எப்படா முடியும் ஆவணி மாசம் பிறக்கும்னு சொல்லி எல்லாரும் வெயிட் பண்ணக்கூடிய மாதமான ஆவணி மாதம் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது. இந்த மாசம் பாத்தீங்கன்னா பொது ஆவணி மாசம் பார்த்தாவே குரு உள்ள மாதங்கிறாங்க. ஏன் குரு உள்ள மாதங்கிறாங்க? பொதுவா பாருங்க, நம்முடைய விநாயகர் பெருமானுக்கு தமிழ் முதல் எதை கும்பிட்டாலும் முதல் கடவுள் எதுனா விநாயகர் பெருமானை தான் கும்பிடுவாங்க. அந்த விநாயகர் பெருமானுக்கு விநாயகர் சதுர்த்தி நாள் அப்படிம்பாங்க. இதான் ரொம்ப விசேஷமாக இந்த மாசத்துல கொண்டாடக்கூடிய முதல் திருவிழா இதான். அது ஆவணி மாசம் 22ஆம் தேதி இந்த விநாயகர் சதுர்த்தி வருது. அனைவருமே இந்த விநாயகர் சதுர்த்தியை எல்லாருடைய வீட்டிலையும் விநாயகர் பெருமான நம்முடைய முதல் கடவுளை எல்லாருமே குரு வழிபாடை பண்ணுங்க. ஆனா குரு அருளே திரு அருளே கிடையாது. எல்லாருமே அந்த அருள் கிடைக்கும் நான் வேண்டிக்கிறேன். அடுத்த பண்டிகை பாத்தீங்கன்னா ஓணம் பண்டிகை வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 3ஆம் தேதி ஆவணி மாசம் 3ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஆவணி அவிட்டங்கிறது விசேஷ காலம் வருது. மூர்த்த தினம் பாத்தீங்கன்னா இதுல ஒரு வளர்ப்பிறையில ஒரு 3 மூர்த்தங்கள், அதாவது ஒரு 5 மூர்த்தங்கள் வருது. தேய்பிறையில ஒரு 3 மூர்த்தம் வருது. 6ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு சுப முகூர்த்தம் வருது. அதாவது ஆவணி மாசம் 6ஆம் தேதி. 7ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. 14ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. வளர்பிறையில பாத்தீங்கன்னா 20ஆம் தேதியே வியாழக்கிழமையில சூப்பர் முகூர்த்தம் வருது. அதுவும் குரு உள்ள நாள்ல சூப்பர் முகூர்த்தம் வருது வியாழக்கிழமையில. 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும் சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில சுப முகூர்த்தம், நல்ல ஒரு முகூர்த்தம் ஆகுது. 30ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு சுப முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 31ஆம் தேதி திங்கட்கிழமை முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாதத்தில் உள்ள விசேஷ காலங்கள். என்னை பொறுத்தவரை இந்த ஆவணி மாசம் எல்லாத்துக்குமே நல்லபடியாக எல்லா விஷயம் தொடங்கினாலும் அது நல்லதா நடக்கும்னு சொல்லி நான் கண்டிப்பாக பொங்காலம்மனை வேண்டிக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த குரு பெருமான குரு பகவானை வேண்டிக்கிறேன். எல்லாத்துக்குமே நல்ல விஷயம் நடக்கட்டும். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலா ராசி என்பர்களே, பொதுவாக துலாம் ராசி கால புருஷனுடைய 7வது ராசி தான் இந்த துலாம் ராசி.
எதுலையுமே பாருங்க, துலா ராசிக்காரங்க கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்குன்னா துலா ராசின்பட்ட கண்டிப்பா இருக்கும். நல்ல உழைப்பாளிகள். ஏன்னா இந்த ராசியுடைய அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அது எல்லாமே இந்த ராசியில யார் உச்சமாகிறாருன்னா சனி பகவான் உச்சமாகிறார். அப்ப நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம், ஒரு தன்மானமான குணம் எல்லாமே துலா ராசி என்பது கண்டிப்பா இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் சரி, அந்த வேலையை நல்லா ஒரு ஆக்டிவிட்டா போய் அந்த வேலையை முடிக்கக்கூடிய குணம் இருக்கும். ஒரு பதஷ்ட குணங்கள் உங்கள்கிட்ட இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் அதை டக்குன்னு முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ரொம்ப நாகரிகமா ரொம்ப டீசெண்டா இருப்பாங்க. துலா ராசி பொதுவாகவே எடுத்துக்கிட்டீங்கன்னா நீதி நேர்மைக்கு உள்ள ராசி இந்த ராசியை சொல்றாங்க. இதுலயுமே நல்ல ஒரு நீதி நேர்மை கண்ணியம் கட்டுப்பாடோட வாழக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த துலா ராசியை சொல்றாங்க. ஏன்னா அதனாலதான் தராசுடைய உருவத்தை கொடுத்துருக்காங்க. அப்ப அதுல பாருங்க, அவங்களுடைய எண்ணங்கள் பாருங்களேன், யாரும் நம்ம யாருடைய பொருளுக்கும் ஆசைப்பட மாட்டாங்க, இவங்களும் மற்ற பொருளுக்கு ஆசைப்பட மாட்டாங்க. கரெக்டா இதுலயுமே எல்லா விஷயத்துலையும் கரெக்டா இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா துலா ராசிக்காரங்க தான். ஆனா நல்ல ஒரு உழைப்பாளிகள், நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம், பக்குவமான குணம், ஒரு தன்மையான குணம் எல்லாமே இந்த துலா ராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ராசி அதிபதியே சுக்கிரனா வர்றதுனால நிறைய ஆசைகள் மனசுக்குள்ள வச்சிருப்பாங்க. அவங்க மனசுக்குள்ள ஆசை, கற்பனை, கலையெல்லாம் பாருங்க. நிறைய பேர் இந்த ஓவியம் வரைகிறது, அடுத்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சம்பந்தமா வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பாருங்களேன். ITI field, share marketing, commission agency, நிறைய பேர் இதுல தன்னுடைய மனைவி மேல நிறைய அன்பா இருக்கக்கூடிய நபர்கள், குடும்பத்து மேல நிறைய அன்பா இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த துளாராசியுடைய தொடர்பு கண்டிப்பா இருக்கும். இவங்க எதுலையுமே நல்ல ஒரு திங்கிங் கெப்பாசிட்டி, நல்ல ஒரு அனுசரிச்சு போற தன்மை எல்லாமே இந்த துளாராசிட்ட கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பற்றி தான் ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லாக நீங்கள் வாழ பலன் எடுத்துக்கோங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்போ அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. ஏன் நான் எல்லா வீடியோலாம் பொது பலன் சொல்றேன்னா, சில பேர் ஃபுல்லாக அதை வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்கு அப்படிங்கிறாங்க. சில பேர் நான் சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கு அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் தசாபுத்தியை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா துளாராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க.
அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை, என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நம்ம சேனலை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் மறையணும். யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே சரி, இறைவன் ஒரு கர்ம வினை கண்டிப்பா கொடுத்திருப்பார். அது எப்ப வேலை செய்யும்னா அந்த தசாபுத்தி காலம் வரும்போது கண்டிப்பா அந்த கர்ம வினை வேலை செய்யும். இப்ப திடீர்னு ஒருத்தர் நல்லா போயிட்டு இருப்பார், திடீர்னு ஒரு பலவீனத்தை சந்திப்பார். பாத்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தசாபுத்தி சரியா இருக்காது. இப்போ பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக பலன் எடுத்தா ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். அதான் பொது பலன், பொது பலன் எல்லா வீடியோவும் நான் கொடுத்துருப்பேன். இப்ப துலா ராசிக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறாரு, இதை பத்தி நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போறோம். இல்லை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். இப்போ கிரக அமைப்பு எங்கெங்கே சஞ்சாரம் செய்யறாங்க அப்போ உங்க ராசிலேருந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அதாவது கும்ப ராசியில அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. மீன ராசியில அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ரிஷப ராசியில அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. மிதுன ராசியில அடுத்து 11ஆம் இடத்துல சூரிய பகவான் புதன் பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாரு. 12ஆம் பாவத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேது பகவான் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் தான் கடகராசி உள்ள புதன் பகவான் சுக்கிர பகவான், அதாவது சிம்ம ராசி 11ஆம் பாவம் லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. கரெக்டாக 10ஆம் தேதிக்கு அப்புறம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சூரிய பகவான் 12ஆம் பாவத்துக்கு கன்னி ராசிக்கு வர்றாரு. செவ்வாய் பகவான் ஒரு சிலதுக்கு அப்புறம் 9ஆம் பாவத்துக்கு வந்துடுறாரு. செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்துல இருப்பு உங்களுக்கு மிக சிறப்பு. 2ஆம் வீட்டு அதிபதி 7ஆம் வீட்டு அதிபதி 8ல போயிருந்தாரு. இது மாதிரி நிறைய தடையெல்லாம் பார்த்துட்டீங்க. வருமானம் கெட்டு போச்சு, வருமானம் பொருளாதாரம் பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்லை, செலவை நிறைய பார்த்துட்டீங்க. குடும்ப ரீதியாக, வருமான ரீதியாக, நண்பர்கள் பழக்க வழக்கம், வேலை உத்தியோகத்துல நிறைய தடைகளை பார்த்துட்டீங்க. எதுவுமே சரியா இல்லை, ஒரு துன்பம் தடைகள் எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா கண்டிப்பாக நான் துளாராசியை சொல்லுவேன். ஏன் வேலை உத்தியோகமே சரியாக அமைப்பே கொடுக்கல, ஒரு மந்தமான தன்மைகள், வேலை உத்தியோகத்துல தடைகள் தாமதங்கள் எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா துளாராசிக்காரங்க தான். எடுத்த காரியம் சரியா நடக்கல. அது மட்டும் இல்லாம ராசி அதிபதி பாருங்க, இது மாதிரி 10ஆம் பாதம் இருந்தார். பெருங்கொண்ட பணத்தை ஏதாச்சும் நீங்க இன்வாய்ஸ் பண்ணி ஏமாற்றுறதை பார்த்துருப்பீங்க. கர்மஸ்தானம், உடல் ரீதியா ஒரு தாக்கங்கள், ஒரு மந்தமான தன்மைகள், இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா துளாராசிக்காரங்க. நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், இதுல ஒரு தடைகள் தாமதங்கள் எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா துளாராசிக்காரங்க. நிறைய பேர் பார்த்துட்டாங்க. ஒரு அனுகூலம் இதுக்கு முன்னாடி சரியா இல்லை, எடுத்த காரியங்கள் சரியா சக்சஸ் ஆகலை, ஒரு மந்தமான தன்மைகள், இது எல்லாமே பார்த்தாங்க. ஏன் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுமே படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மை தான் கொடுத்தாரு.
இது எல்லாமே இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் என்னை பொறுத்தவரைக்கும் துளாராசிக்காரங்க பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதி 12ஆம் பாவத்துல போய் நிற்கிறாரு. எல்லாரும் சொல்லுவாங்க சுக்கிர பகவான் நீசமாகிறாரு, கொஞ்சம் கவனமா இருக்கணும் துளாராசி. யார் ஜாதகத்துல சுக்கிரன் சரியில்லையே அவங்களுக்கு மட்டும்தான் பாதிப்பு, மற்றபடி எல்லாத்துக்குமே இந்த ஆவணி மாசம் பாதிக்காது. ஏன்னா சுக்கிர பகவான் பாருங்க லாபஸ்தான அதிபதி சாரத்துல சூரியனுடைய கால்கள் போறாரு. அடுத்து 10ஆம் வீட்டு அதிபதி அஸ்த நட்சத்திர காலத்துல போறார். அடுத்து 9ஆம் வீட்டு அதிபதி செவ்வாயுடைய கால்களை போறாரு. அப்ப இங்க பெருசா பாதிப்பு கிடையாது என்னை பொறுத்தவரை. நல்ல ஒரு மாற்றத்தை என்னை பொறுத்தவரை இந்த துலா ராசிக்கு இந்த எதிர்காலம் சூப்பரா இருக்கு. டைமிங் பக்கவா இருக்கு. நீ நினைச்சு பண்ணக்கூடிய காரியம் எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய நேரம் தான் என்னை பொறுத்தவரை வரும் துலா ராசிக்காரங்க. நிறைய பேர் வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், நான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், நான் வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், எனக்கு வேலை உத்தியோகத்துல ஏதாவது சேஞ்ச் கிடைக்குமா, எல்லாமே ஓகே ஆச்சு, நான் வேற கண்ட்ரி மாற போறேன், வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம் வருமா, இப்போ நான் ட்ரை பண்ணிக்கிட்டே எனக்கு கிடைக்குமானா கண்டிப்பா 100க்கு 100% இப்போ கிடைக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம், இட சேஞ்ச் கண்டிப்பா கிடைக்கணும். இப்ப நிறைய பேருக்கு நான் சொல்றேன். கன்னி ராசியை, அதாவது துலா ராசியை பொறுத்தவரை ஏன் கிடைக்கும்? 6ஆம் இடத்தை உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிர பகவான் 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். அப்ப வேலை கிடைக்குமா? கிடைக்காது. உங்களுடைய ராசி அதிபதியை குரு 5ஆம் பார்வையாக பார்க்கிறார். அப்ப வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்கறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே வேலை இடமாற்றம் இப்ப நல்ல ஒரு மாற்றங்கள், இங்கே வேலை பார்க்கக்கூடிய மாற்றங்கள் சூப்பரா அமைச்சு கொடுக்குறார். துலா ராசி எடுத்து பாருங்க, நான் காரணம் இல்லாம சொல்லலை. கண்டிப்பா நிரந்தரமான வேலை உத்தியோகம், நல்ல ஒரு அனுகூலம். வெளிநாட்டுல வேலை பார்க்கணும் சரி, வெளியூர்ல வேலை பார்க்கணும் சரி, இவங்க எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்குது. வேலை உத்தியோகம் சார்ந்து சுக்கிர பகவான் பார்க்கறதுனால, அந்த அதிபதி குருவே சுக்கிர பகவானை பார்க்கறதுனால 5ஆம் பார்வையாக தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் சூப்பரா இருக்கும். வெளிநாட்டை பிசினஸ் பண்றேன், வெளியூர்ல பிசினஸ் பண்றேன்னா நல்ல லாபத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பாங்க. நிறைய பேர் வெளிநாடு நான் போகணும், நான் வெளியூர் போகணும்னா ஆசைப்படுறேன், என்னால போக முடியும்னு சொல்றாங்க. அவங்க எல்லாத்துக்கும் வெளிநாடு யோகம் சூப்பரா வருது. அதையும் தாண்டி இன்னொரு பலன் பார்த்தீங்கன்னா வீடு கட்டக்கூடிய யோகம் வருது. சுப செலவு நீங்க பண்ண போறீங்க இப்ப தாவணி மாசத்துல. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இடத்த மாத்துறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் மாத்துறது, பண்றது எல்லாமே என்னைய பொறுத்தவரை துளாராசிக்கார தைரியமா பண்ணிக்கோங்க, சூப்பரா இருக்குது. சுப செலவா பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள், ஒரு எதிர்காலங்கள் உங்களுக்கு உண்டு. நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறார். வெளிநாடு, வெளியூர், வேலை இடம் மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே சூப்பரா வரும். நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு.
அது மட்டும் இல்லாம லாப வருமானங்கள் பயங்கரமா இருக்கும். பொருளாதார வளர்ச்சி, ஏன்னா பொருளாதார கிரகமான சூரிய பகவான் நல்ல ஒரு பலத்துல இருக்கிறார். அப்போ பொருளாதார சார்ந்த விஷயம் உங்களுக்கு அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும் பொருளாதாரத்துல. சூரியன் நிறைய பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்கன்னு வச்சுங்களேன், நிறைய இருப்பாங்க. அந்த 14ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் வந்து சுக்கிரன் வந்து தொடுவார். அப்ப நீங்க கரெக்டா முயற்சி பண்ணுங்க. ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் யார் ஜாதகத்துல லக்னத்தோட சூரியன் இருக்கோ அவங்க எல்லாருமே அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை சூப்பரா கிடைக்கும். மாணவ மாணவி எல்லாத்துக்கும் சொல்றேன், டைமிங் சூப்பரா இருக்குது. கரெக்டா நீங்க பிளான் பண்ணி இறங்கினா கரெக்டா கண்டிப்பா ஜெயிக்கலாம். நல்ல ஒரு அனுகூலம் உங்களுக்கு தேடி வரும். பொருளாதாரம் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள், சூப்பரான ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கும். என்னைய பொறுத்தவரைக்கும் துலா ராசிக்கு எல்லாரும் சொல்லுவாங்க 12ஆம் இடத்துல ராசி அதிபதி போயிட்டாரு பாதிச்சுவார். பாதிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நிறைய ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும் போது பார்த்துக்கோங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வீடு கட்டுற யோகம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்லாம திருமணத்தில் உள்ள கலகம் இருந்துச்சு பாருங்க, கலகமே இருக்காது. 2ஆம் வீட்டு அதிபதி, 7ஆம் வீட்டு அதிபதி 9ஆம் இடத்துக்கு போறாருங்க. இதுக்கு முன்னாடி தான் கணவன் மனைவிக்குள்ள சண்டை, வம்பு, பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வழக்கு, இது எல்லாமே பார்த்தீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. 9ஆம் இடத்து பாக்கியஸ்தானத்தை புதனுடைய வீட்டுக்கு போறாரு. புதன் 11ல இருக்கிறாரு. வீடு கொடுத்தவர் பலமா இருக்காரு. இப்ப திருமணத்துல காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், முதல் திருமணம் எல்லாமே கைகூடி வரும். என்னைய பொறுத்த வரைக்கும் காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், திருமணத்துல தடை எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. குழந்தை பாக்கியம் இது எல்லாமே நிறைய பேருக்கு கிடைச்சிரும். நல்ல ஒரு வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. எப்படிப்பட்ட வழக்கு கோர்ட்டு கேஸா இருந்தாலும் சரி, வழக்கு ஒரு முடிவுக்கு வரும். நிறைய வழக்குல பாத்தீங்களா, வம்பு வழக்கு, பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், இதெல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இது எல்லாமே சரியாகி உங்க பக்கம் சாதகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. என்னைய பொறுத்தவரை இது டைமிங் சூப்பரான டைமிங். அதுவும் இல்லாம தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழிலில் பயங்கரமான லாபம் இருக்கு. இப்ப எதிர்பார்க்காத அளவுக்கு லாபம், நல்ல ஒரு மாற்றம் ஒரு தொழில கண்டிப்பா கண்டு. ஏன்னா 10ஆம் வீட்டு அதிபதி 2ஆம் வீட்டு அதிபதி 9ஆம் இடத்துல வந்து நிற்கிறார். சூப்பரா இருக்கிறார். அப்ப தொழில நல்ல ஒரு எதிர்காலம் ஒரு அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு தாய் தந்தையோட சொத்துக்கு, பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனைகள் இது எல்லாமே சரி பண்ணி நிறைய ஒரு அனுகூலமா வரது வாய்ப்பு இருக்கு. மாணவ மாணவிகள் படிப்புக்கு அப்படி எந்த ஒரு தடையும் இருக்காது. நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம், ஜாமீன் போடுற இது மட்டும் கொஞ்சம் கவனிச்சு பண்ணிக்கோங்க துளாராசிக்காரங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாட்ரி யோகம். நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்துட்டு கேட்கக்கூடிய கேள்வி லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% வெளிநாட்டுல யாரெல்லாம் வேலை பார்க்குறீங்க அவங்க எல்லாருமே லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா துளாராசிக்கு அதிர்ஷ்டம் உண்டு. ராசி அதிபதியே 12ஆம் பாவத்துல போய் நிற்கிறார். அது இல்லாம லாபஸ்தான அதிபதி 14ஆம் தேதிக்கு அப்புறம் சேர்றாரு. யாரு? சூரியன் வந்து சுக்கிர பகவான் தொடுறாரு. அப்ப பெருங்கொண்ட பணம், இது எல்லாமே லாட்ரி யோகம், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு அழகா இருக்கு, பார்த்துக்குங்க. அதனால உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுப்பார். அப்ப லாட்ரி யோகம் கிடைக்குமா கிடைக்காதா? 100க்கு 100% கிடைக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக பலன் முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா இருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலமாக நிறைய அனுகூலங்கள் கிடைக்கும். இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். ஒரு தைரியமான குணம், இதுலையுமே தைரியமான குணம், ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க அவங்க எப்போதுமே சரி. நட்சத்திர பலன் தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வரும். அதாவது சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி நல்ல ஒரு வெற்றிகள் உங்களுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பை அமைச்சு கொடுக்கிறார். நட்சத்திர அதிபதி 9ஆம் இடத்துல போயிட்டாருங்க. உங்களுக்கு நல்ல ஒரு யோகம், ஒரு இடமாற்றம் நல்லா இருக்கு. வெளிநாடு, வெளியூர், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான விஷயம், ஒரு மகிழ்ச்சியான செய்தி, நல்ல காரியம், நல்ல விஷயங்கள் எல்லாமே இந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய பக்குவமான குணம், தன்மையான குணம், நல்லா விட்டு கொடுத்து போற குணம், இது எல்லாமே உங்களுக்கு சூப்பரா வேலை செய்யும் இந்த காலகட்டம். நண்பர்கள் பழக்க வழக்கம், வேலை உத்தியோகத்துல தொழில ஒரு மந்தமான தன்மை தடைகள் நீங்கும். படிப்பு, கல்வி, அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம், அரசு அதிகாரிகளால ஒரு மாற்றங்கள், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. கட்டிடத்துறை, போலீஸு துறை, இந்த அது மட்டும் இல்லாம இந்த மருத்துவத்துறை, இது எல்லாமே நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இவங்க எதுலையுமே ரொம்ப பிரம்மாண்டமாக சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். உங்களுடைய சிந்தனை எல்லாமே ஒரு வெற்றியா மாறுது. என்னை பொறுத்தவரை சுவாதியில பிறந்தவங்களுக்கு டைமிங் சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி இனிமே எல்லாமே ஒரு வெற்றியா மாறும். நிறைய பேர் கெமிக்கல் ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸு, கணக்கு வழக்கு, வெளிநாடு பிசினஸ், வெளியூர் பிசினஸ், நண்பர்கள் பழக்க வழக்கு பிசினஸ், இது எல்லாமே நல்லா இருக்கும். இனிமே வேலை வந்து உயர் பதவி, தொழிலில் ஒரு மந்தமான தன்மை நீங்கும், கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது சுவாதினத்துல பிறந்தவங்க நல்லா டைமிங் சூப்பரா இருக்கு. அடுத்து விசாகனத்துல பிறந்தவங்க பொறுமையான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம் எல்லாமே இந்த விசாகனத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கும். எப்போதுமே வாழ்க்கையில ஒரு போட்டிகள், போராட்டம், தடைகளை தாண்டி வந்துட்டே இருக்கும். ஆனா நல்ல ஒரு திறமையான ஒரு கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்கும். இவங்களுக்கு நிறைய இடமாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறார். தொழில் ரீதியாக, வருமான ரீதியாக, குடும்ப ரீதியாக, இட ரீதியாக, பூமி ரீதியாக வாங்கக்கூடிய யோகம், வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு அலைச்சல் இருக்கும், ஒரு மனசங்கடம் இருக்கும், ஆனா எல்லாமே ஒரு வெற்றி பெறக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்லா ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பாதையை தான் அமையக்கூடிய நேரம் உங்களுக்கு சூப்பரா வருது. அதாவது இந்த விசாகனத்துல பிறந்தவங்களுக்கு உங்க பொறுமையான குணத்துக்கு நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. வரக்கூடிய ஆவணி மாத பலன் துளாராசிக்கு ஒரு அற்புதம் உள்ள மாதமாகவே அமைகிறது.